Hi friends, welcome to Alagi Health and Beauty. மாசு மறுமற்ற முகம் என்றாலே ஒரு தனி அழகு தான். ஆனால் அப்படி நிறைய பேருக்கு இருப்பதில்லை. ஹார்மோன் பிரச்சனை, ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், அதிகமான எண்ணெய் சருமம், இதனால அடிக்கடி முகப்பருக்கள் தோன்றி முக அழகையே கெடுத்துவிடும். நிறைய பேருக்கு இந்த பருக்கள் வலியையும் எரிச்சலையும் கூட கொடுக்கும். இந்த பருக்களை விரட்ட நிறைய அழகு சாதன பொருட்கள் மார்க்கெட்டில் கிடைச்சாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி சிம்பிளாக எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். முகத்தில் உள்ள பருக்கள் மற்றும் பருக்கள்னால உண்டான தழும்புகள் மறையிறதுக்கு சிம்பிளான ரெமெடியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஒன் பை ஒன்னா. இதில் ஃபர்ஸ்ட் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி மற்றும் லெமன் ஜூஸ். பப்பாளி பழத்தில் உள்ள ஆன்டி ஹைட்ராக்சைட் ஆசிட் சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கிறதுக்கு பயன்படுது. லெமன் சருமத்திற்கு நல்ல நிறத்தை கொடுத்து பருக்களை நீக்குது. இதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை பப்பாளி பழத்தை எடுத்து துண்டு துண்டலாக கட் பண்ணி ஒரு பவுலில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பப்பாளி பேஸ்ட்டு கூட கொஞ்சம் அரை லெ லெமன் ஜூஸை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண இந்த பேஸ்ட்டை உங்கள் முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். எங்கெங்கே பரு இருக்கோ அதிலெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து குளிர்ந்த நீர்னால முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. இந்த ரெமடியை வாரத்தில் ஒரு முறை செய்துட்டு வந்தாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். செகண்ட் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் மற்றும் தேன். பாதாம் பருப்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் இ, கொழுப்பு அமிலங்கள் போன்றவை சருமத்துக்கு நல்ல ஜொலிப்பையும் நல்ல பளபளப்பையும் கொடுக்குது. இந்த பாதாம் பருப்பை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் அதை ஊற வச்சிருங்க. ஊற வச்ச இந்த பாதாமை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்குங்க. இந்த பேஸ்ட்டை முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா காய விட்டுருங்க. சாதாரண தண்ணியில் முகத்தை வாஷ் பண்ணிடலாம். இந்த ரெமடியை தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது முகம் நல்லா பிரைட்னஸாக மாறுறதோடு மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் மற்றும் பருக்கள்னால் உண்டான காயங்கள் எல்லாமே சீக்கிரமே ஆறிடும். தேர்ட் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜெல் மற்றும் லெமன் ஜூஸ். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் கற்றாழை ஜெல் கூட அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கலவையை ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. சாதாரண நீரில் முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. இந்த ரெமடியை வாரத்தில் மூணுலேருந்து நாலு தடவை செய்துட்டு வந்தாலே சீக்கிரமே முகத்தில் உள்ள பருக்கள்லாம் காணாமல் போயிடும். ஃபோர்த் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சைடர் வினிகர் மற்றும் தேன். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகரை விட்டு நல்லா ஆர்கானிக் ஆப்பிள் சைடர் வினிகராக பார்த்து வாங்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மட்டும் ஆப்பிள் சைடர் வினிகரை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்ஸை இந்த மிக்ஸ் பண்ண அந்த கலவையை முகத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு fifteen to twenty minutes wait பண்ணி நல்லா ஃபேஸ் நல்லா ட்ரை ஆன பிறகு ஃபேஸை வாஷ் பண்ணிடலாம். இதுவும் முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் மற்றும் அதனால் உண்டான தழும்புகள் எல்லாத்தையும் சீக்கிரமே மாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும். மேலே பார்த்த அந்த நாலு ரெமெடியுமே பரு மற்றும் பருனால உண்டாகக்கூடிய தழும்புகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ரெமெடி. இந்த ரெமெடியை தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்க Alagi Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.